சமயபுரம் கோவில் கோபுரத்தில் தலைகீழா தொங்கின ஒரு பெண்ணோட கதை தான் இது. சமயபுரம் கோயிலுக்கு வந்த சில பக்தர்கள் பார்த்த அமானுஷ்யமான சம்பவம் தான் இது. ஒரு பொண்ணு அழுதுகிட்டே சமயபுரம் கோயிலுக்குள்ள நுழைஞ்சா. நுழைஞ்சு அந்த அம்மனை பார்த்து என்னோட சாபத்தை விடுவீங்க, என்னை காப்பாத்துங்கன்னு சொல்லி கத்தி கதறி அங்கேயே உட்காந்து அழ ஆரம்பிச்சா. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த பொண்ணு அங்கிருந்து மறைஞ்சு போயிட்டா. எல்லாருமே அந்த பொண்ணை தேட ஆரம்பிச்சாங்க. ஏன்னா அந்த பொண்ணு இவ்வளோ கத்தி கதறிட்டு இந்த பொண்ணு திடீர்னு மறைஞ்சு போயிட்டான்னு சொல்லிட்டு எல்லாருமே தேட ஆரம்பிச்சாங்க. அப்போ வெளியில மக்கள் இன்னும் ரொம்ப வேகமாக கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. என்னன்னா இங்க பாருங்க, அந்த பொண்ணு தான் சமயபுரம் அம்மன், அந்த பொண்ணு மேலே தொங்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கத்த ஆரம்பிச்சாங்க. வெளியில வந்து பார்த்த எல்லாத்துக்குமே பயங்கரமான ஷாக்கு. அந்த பொண்ணு கோபுரத்துல தலையில தொங்கிட்டு இருக்கா. அவளோட முடி கீழே கோபுர தர வரைக்குமே தொங்கிட்டு இருக்கு. அவளோட கண்ணுல இருந்து லைட்டா ரத்தமா உடைஞ்சிட்டு இருக்கு. அப்ப அந்த பொண்ணு, என்னை யாரும் காப்பாற்ற முயற்சி பண்ணாதீங்க, அப்படி முயற்சி பண்ணீங்கன்னா உங்க உயிர் தான் போகுன்னு அந்த பொண்ணு அங்கிருந்து கத்தியிருக்கா. அப்ப அந்த பொண்ணோட குரல் ரொம்ப வினோதமா ஒரு ஆம்பளையோட குரல் மாதிரி இருந்திருக்கு. சில பேர் அந்த பொண்ணை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு அந்த கோபுரத்து மேலே ஏற ட்ரை பண்ணியிருக்காங்க. ஏறும் பொழுது அந்த பொண்ணு அங்கிருந்து கீழே விழுந்து இறந்தே போயிட்டா. அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் கழிச்சு கீழே விழுந்த அந்த பொண்ணை காணாமலே போயிட்டா. அந்த பொண்ணு கோபுரத்தை தொங்கிட்டனால அந்த கோபுரத்தை இடத்துலையும் அந்த பொண்ணு தொங்கின மாதிரி ஒரு கருப்பு கலர்ல, இந்த தீப்பட்டை எப்படி இருக்குமோ அதே மாதிரி கருப்பு கலர்ல ஒரு நிழல் மாதிரி அந்த இடத்துல உருவாகி இருக்கான்.